மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீனராசி காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசி, குரு பகவானை அதிபதியாக கொண்ட ராசி. உத்திரட்டாதி பூரட்டாதி ரேவதி 4ஆம் பாதத்தை உள்ளடக்கியது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த 12ஆம் இடம் விரயஸ்தானம். இதில் எப்படி செலவு அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்தானம் மட்டும் நினைக்காதீங்க. ஒருவருடைய ஜாதகத்துல அடுத்த ஜென்மம் அப்படின்னு ஒன்று இருக்கா இல்லையா, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்களுடைய ஜாதகத்துல இரண்டாம் தரம் வாழ்க்கைக்கு மேல மூன்றாம் தரம்னு ஒன்று இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் இந்த மீனராசி. ஒருவருக்கு சுகர் இருக்கா, ப்ரெஷர் இருக்கா, ரத்த சம்பந்தப்பட்ட நோய் இருக்கா அப்படிங்கிறத மீன ராசியில இருக்கக்கூடிய கிரகங்கள் உட்காரதை பொறுத்து தாங்க சொல்லுவாங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க மீனராசி அன்பர்களே. ஏழரை சனி உங்களுக்கு நடக்குது. லக்னத்துல ராகு இருக்கார், மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அதே மாதிரி உங்களுடைய கலத்திரஸ்தானத்துல கேது இருக்கார். உங்களுடைய வாழ்க்கையை தடுமாறி போகலாம். நீங்க நினைச்சது ஒன்று இருக்கலாம், நடக்கிறது ஒன்று இருக்கலாம். எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை உங்களுக்கு தரலாம். முக்கியமா திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மீனராசி தான். அதே மாதிரி குடும்பத்தை விட்டுட்டு பிரச்சனையில போய் மாட்டிக்கிறதா இருந்தாலும், ஒரு ஆண் வந்து தெரியாத பெண்ணிடம் செல்வதா இருந்தாலும், ஒரு பெண் தெரியாத ஆணிடம் செல்வதா இருந்தாலுமே சிக்கல்ல மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னே சொல்லலாம். பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் மீனராசி அன்பர்கள். உங்ககிட்ட யாராச்சும் ஜாமீன் கையெழுத்து கேட்குறாங்க, பார்ட்னர்ஷிப்ல வேலை செய்ய சொல்றாங்க, உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு, அக்கௌண்ட்டை நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் கேட்குறாங்க அப்படின்ற விஷயத்துல உங்களுக்கு கவனம் தேவை. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு பரம்பரை தொழில், அதுல நீங்க தான் உங்களுடைய ஊர்லேயே பெரிய ஆளு அப்படின்னும் பொழுது நீங்க அதுல ஒரு முறைக்கு இருமுறை கவனம் வேணும். அதிக பணம் நீங்க முதலீடு பண்றீங்க அப்படின்னா ரொம்பவே கவனம் அதிகமாக வேணும். நீங்கள் 1 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, இப்படி வந்து நீங்கள் எப்படி வேணால் போங்க, ஆனால் ஒரே நாள்லே 10 லட்ச ரூபாய் வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இதுதான் வந்து என்னுடைய ஒரு அட்வைஸாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது மீனராசிக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எப்படியுமே பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு வல்லமை இருக்கு. ஆனால் ராகு கேதுக்கு ஒரு பலம் இருக்கு. ராகு லக்னத்துல உட்காந்துருக்காருங்க, கேது கலத்திரஸ்தானத்துல இருக்காருங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து மன உளைச்சலை கொடுப்பாங்க. ஸோ இந்த மன உளைச்சல இருந்து வெளியே வர்றது அவ்வளவு சாதாரணம் கிடையாது. ஒரு 10 ரூபாய் கடன் தரணுமா, போராடி வாங்கி கொடுக்கலாம். ஒரு பிரச்சனையா இரவு முழுவதுமே சம்பாரிச்சு சரி பண்ணிடலாம். உடல பிரச்சனையா டாக்டர் கிட்ட போய் ஒரு ஊசி போட்டு வந்து படுத்துடலாம். மனவியாதி மனதுல பிரச்சனை யார்கிட்ட போய் நிற்க முடியும்? அதை மாதிரி ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனை கொடுப்பாங்க. இது இப்படி இருக்கும் பொழுது குரு உங்களுக்கு சாதகமாக தாங்க இருப்பாரு. குரு உங்களை காயப்படுத்த மாட்டாரு, கஷ்டப்படுத்த மாட்டாரு. குரு உங்களுக்கு வேதனைகளை தராம வேதனைகளோட அலைவை குறைப்பாருங்க. இப்போ யாரோ ஒருத்தவங்க உங்க தலையில கல்லை போடுறது விதினா அதை வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனா இந்த குரு வழிபாடு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அந்த கல் உங்க மேல படும், வலிக்காது, ரத்தம் வராது, பாதிப்புகள் ஏற்படாது.
அந்த கல்லுடைய அளவு சிறியதாகிவிடும். இதுதான் இந்த இடத்துல சொல்றது. இப்போ இந்த மாதிரி ஒரு கஷ்டமான காலகட்டத்தில் வரும் பொழுது முனிவர்கள் அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஆழ்வார்கள் ரிஷிகளா இருந்தாங்கன்னா 3 விஷயம் செய்வாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் முக்கியமான விஷயம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஹோமம் பரிகாரங்கள் அதெல்லாம் தாண்டி கோவிலுக்கு போயிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதுவும் பர்டிகுலர் அவங்களுடைய பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி இந்த கோவிலுக்கு போங்க, இந்த சாமியை வழிபடுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ மீனராசியை எடுத்துக்கலாம். மீனராசி எந்த கோவிலுக்கு போனால் நல்லது, எந்த கடவுளை எப்படி வணங்கினா நல்லது, என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குமே இந்த பதிவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. மீனராசி அன்பர்களே, ஒவ்வொரு நிமிஷமே ஒரு டஃப்பான சுச்சுவேஷனை நீங்கள் சந்திக்கிறீங்க. ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு ஏமாற்றத்தை சந்திக்கிறீங்க. ஒரு நிமிஷம் நிம்மதி அப்படிங்கிறதுக்கே ஒரு பெரிய போராட்டம் போராடுறீங்க. உங்களுடைய குடும்ப சூழ்நிலையிலுமே சரி, அலுவலக சூழ்நிலையிலுமே சரி, கொஞ்சம் வந்து அன்பேலன்ஸ்டாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது ஒரு உண்மைதான். இந்த அன்பேலன்ஸ்டான சுச்சுவேஷனில் நம்மளுடைய லைஃப்பை பேலன்ஸ்டாக மாற்றுக்கிறதுக்கு நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முதல் கோவில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். முதன்மையான ஸ்தலம் அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாங்க. மீனராசி நேயர்களே, நீங்கள் சென்று வழிபட வேண்டிய கடவுள் வைத்தீஸ்வர பகவான். இது வந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறையிலிருந்து சிதம்பரம் நோக்கி செல்லும் வழியில் மயிலாடுதுறையிலிருந்து 10லிருந்து 12 கிலோமீட்டரில் வைத்தீஸ்வரன் கோவில்னு இருக்குது. வைத்தீஸ்வரன் அப்படின்னா என்ன? இங்கே இருக்கிறது ஈஸ்வரன் தான். உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வல்லமை பொருந்திய ஈஸ்வரன் தான் வைத்தீஸ்வரன். இந்த வைத்தீஸ்வர பகவானை பற்றி சொல்லணும்னா இந்த ஒரு வீடியோ பார்த்தாது நிறைய பதிவு போடணும். இந்த மீனராசிக்கும் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கும் என்ன தொடர்பு? இந்த கோவிலுக்கு ஏன் மீனராசிக்காரர்கள் போகணும், என்ன நிம்மதி நடக்குது, என்ன நல்லது நடக்குதுன்னு பார்க்கலாம். முதல்ல மீனராசிக்காரங்க இந்த கோவிலுக்கு போகணும். போகும்பொழுது என்ன பண்ணணும்? முதல்ல இந்த கோவில் உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி இடது பக்கம் உங்களுக்கு காலபைரவர் இருப்பாருங்க. காலபைரவரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் கோவிலுக்குள்ளே போகணும். கோவிலில் கொடிமரத்துலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக சிவபெருமானை பார்க்கணும். பார்த்துட்டு வைத்தீஸ்வரனை வழிபட்டுட்டு முருகனை வழிபட்டு விட்டு அப்படியே சுற்றி வந்தீங்க அப்படின்னா தன்வந்திரி பீடம் இருக்கும். இந்த தன்வந்திரி பீடத்தில் உங்களுடைய தலையை வச்சு வணங்குங்க. உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுமே சரியாகிடும். அப்படியே சுற்றி வந்தீங்க அப்படின்னா குரு பகவானுக்கு மேலே சட்டநாதர் இருப்பார். அந்த சட்டநாதரை வணங்கும் பொழுது சங்கடங்கள் எல்லாமே தீரும். அதாவது கூட பிறந்தவங்க பிரச்சனை, கூட பிறந்தவங்களால கோர்ட்டு கேஸில் நிற்கிறீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள் சுமூகமாகும். அப்படியே சுற்றி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஜடாய குளம்னு இருக்கும். இந்த ஜடாய குளத்தில் நீங்கள் வந்து ஒரு ரூபாய் உங்கள் கையில் இருந்து மினிமம் உங்களால் முடிஞ்சது எது வேணால் போகலாம். ஒரு ரூபாய் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலுமே அது வந்து தீர்ந்துடும். அதுக்கப்புறம் எதிரில் பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் இருப்பாங்க. இந்த வராகி அம்மனை நீங்கள் வணங்கும் பொழுது எதிரிகள் தொல்லை உங்களுக்கு குறையும். அப்படியே சுற்றி வந்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் இருப்பார். இந்த செவ்வாய் பகவானை வணங்கும் பொழுது உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உங்களுடைய எந்த விதமான மன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு 2 நிமிஷம் மனதார வேண்டுங்க. வேண்டி முடிச்சுட்டு இந்த கோவில் இருக்க அம்மன் தையல் நாயகி அம்மன், அந்த அம்மனை வணங்கும் பொழுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு இன்னல்கள், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் கூட தீர்ந்துவிடும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மனை வழிபட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக போங்க. உப்பு மிளகு வெல்லம், உப்பு மிளகு வெல்லம் இது மூணுமே அம்மனை பார்த்து ஒரு கடிகாரம் சுற்றுற மாதிரி ஒரு 3 முறை சுற்றிட்டு அங்கே இருக்க கொடியில் போட்டுட்டு ஒரு உப்பு ஒரு மிளகு எடுத்து சாப்பிடுங்க. அது காரமாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நீங்கள் தண்ணி குடிக்கக்கூடாது. அதை நல்லா மென்னிங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய உங்களுக்கு ஏற்பட்ட திருஷ்டி கண்ணாறு இருந்தாலும் அது கழியும். அப்படியே நீங்கள் அம்மனை சுற்றி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஞானமும் ஐஸ்வர்யமும் உங்கள் வீட்டில் இருந்த எந்த ஒரு சகல பிரச்சனைகளும் நீங்கிவிடும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கொடி மரத்தாண்ட வந்துடுங்க. அதுக்கப்புறம் முருகன் இருக்காரு, விநாயகர் இருக்காரு, காளி இருக்காங்க. திரும்ப சுற்றி வந்தீங்கன்னா அகங்காரன் இருக்காங்க. கோவில் வளாகத்தை நீங்கள் வந்து கடிகாரம் சுற்றுற மாதிரி சுற்றி வந்துட்டு உட்காந்துக்கோங்க. இதுக்கப்புறம் நான் சொல்கிறத ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுதான் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து அந்த கொடி மரத்தாண்ட உட்காந்து நல்லா வேண்டுங்க. உங்களுக்கு எந்த பிரார்த்தனை இருந்தாலுமே அவங்க அதை வந்து நீங்கள் மனதார வேண்டுங்க. நீங்கள் வந்து வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து வரீங்க, என்னுடைய கோரிக்கை இதுதான், எனக்கு நிறைவேற்றி கொடு அப்படின்னு மட்டும் நீங்கள் வேண்டக்கூடாது. என்னுடைய கோரிக்கையை உன்னை நம்பி நான் வந்திருக்கின்றேன், இதை நீ எனக்கு முடிச்சு கொடு, எனக்கு அது செய்கிற இது செய்கிறெல்லாம் கூட நீங்கள் வேண்ட வேண்டாம், நான் வருஷம் வருஷம் வரேன், இதை முடிச்சுட்டு நான் நிம்மதியாக இருந்தேன், என் பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னா அடிக்கடி உன் கோவிலுக்கு வரேன், உன்னை தரிசிக்கிறேன், மனதார எந்த கஷ்டம் இருந்தாலுமே நான் உன்னை அந்த இடத்துல இருந்தே நான் உன்னை கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அர்ப்பணித்து நீங்கள் வேண்டுங்க. நீங்கள் அப்படி அர்ப்பணித்து வேண்டும் பொழுது நீங்கள் எங்கே போனாலுமே உங்களுக்கு வைத்தீஸ்வரர் உங்கள் கூட வருவார். இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் மீனராசிக்கு என்று எந்தவித சகல பிரச்சனைகள் இருந்தாலுமே வைத்தீஸ்வரரால் மட்டுமே தீர்க்க முடியும். நீங்கள் மீனராசியில் பிறந்துட்டீங்க அப்படின்னாலே வைத்தீஸ்வரர் கோவிலுக்கு போயே ஆகணுங்க. ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு போயிட்டு அந்த வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல் நிறைவேறின பிறகு அந்த வேண்டுதல் நிறைவேற மாதிரி ஒரு சிம்டம்ஸ் வந்துடுச்சு அப்படின்னாலே நீங்கள் அந்த கோவிலுக்கு போங்க. இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்க, ஆசையாக கட்டுறீங்க, லோன் அப்ளை பண்ணுறீங்க, அந்த லோன் வந்து உங்களுக்கு இழுத்துக்கிட்டே போகுது. ஆனால் அந்த லோன் முடிகிற சமயத்தில் ஏதோ ஒரு நேரம் வந்து அதிகமாகுது அப்படின்னா நீங்கள் மீனராசியாக டக்குன்னு வைத்தீஸ்வரர் கோயிலுக்கு கிளம்பி போயிடுங்க. நீங்கள் அங்கே வந்து போயிட்டு வரத்துக்குள்ளே ரிட்டன் வரதுக்குள்ளே அந்த வேலை வந்து முடிஞ்சிடும். அவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு சிறப்பான கோவில்.
நீங்கள் அந்த கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து அதிர்ஷ்டசாலி, அந்த வைத்தீஸ்வரன் அருளை பெற்றவங்க அப்படின்னே சொல்லலாம். எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய நோய், கேன்சர் கூட இருக்கட்டும், சில வியாதிகளை சொல்ல விரும்பலை, தெரிவிக்க விரும்பலை, இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலுமே எல்லா ராசிக்காரங்களுமே போகலாம். ஆனால் மீன ராசிக்காரர்கள் கட்டாயமாக போகணும். இந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லைங்க. இந்த கோவிலுக்கு மட்டும்தான் போகணும், மற்ற கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லலை. இந்த கோவிலுக்கு போனால் அவ்வளவு பாக்கியம், அவ்வளவு நன்மைகள் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படும்னு சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.